ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களோட ஊரும் ஊர் சூப்பராக இருக்குது, நீங்கள் இருக்கிற இடம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அப்போ நான் நினப்பேன், என்னோடய அப்பப்போ சின்ன சின்ன கிளிப்ஸை பார்க்கும்போதே இவ்வளோ சந்தோஷப்படுற நீங்கள் நம்மளோட ஊரை ஃபுல்லாக வியூவாக காட்டும்போது இன்னும் மக்களுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பால்வாடி, எங்கள் ஊரில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊரில் எல்லா வசதிகளும் எல்லா வாய்ப்புகளும் ரொம்ப அழகாக அமைதியான ஒரு ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர். அதுக்கு முன்னாடி எங்கள் ஊர் எந்த ஊர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு, இருந்தாலும் தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்க்காக சொல்லிக்கிறேன். ராம்நாட் டிஸ்ட்ரிக்டில் ராமேஸ்வரம் போகிற வழியில் உச்சப்புளி அப்படிங்கிற இடத்துல பக்கத்துலேயே இருக்கிற ஒரு தாமரைக்குளம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் ஊராட்சியில் மேலமண்குண்டு அப்படிங்கிற ஒரு கிராமம் தான் எங்கள் ஊர். அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க ஊர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் நம்ம சொந்த ஊர் அப்படிங்கிறது தான் ஒரு மன திருப்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு நான் கல்யாணம் பண்ணி வந்த ஊர் தான் இந்த மேலமண்குண்டு. இருந்தாலும் எனக்கு இந்த ஊர், நான் இருக்கிற எங்கள் என்ன என்னோடய ஊர் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஊர் மட்டும் கிடையாது, என்னோட எங்கள் ஊரில் இருக்கிற மக்களும் சரி அவ்வளவு ரொம்ப அன்பானவங்க. பெரும்பாலும் கிராமம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப வெள்ளந்தியாகவும் ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க. அது வந்து வாய் வார்த்தையாக நிறைய பேர் சொல்லுவோம், ஆனால் உண்மையாகவே ரொம்ப அன்பு உள்ளம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். எதையுமே நம்ம வந்து ஒரு உரிமையாக எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு ஒரு பசிக்குது அப்படின்னா தாராளமாக போயிட்டு அண்ணி சாப்பாடு வைங்க, எனக்கு பசிக்குது, அண்ணி சோறு போடுங்க நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பாசமாக அன்பாக பழகுவாங்க. அதே மாதிரி அந்த இயற்கை எழில் மாறாமல் அவ்வளவு அழகாக வயல்வெளிகளும் சரி, அந்த நீங்கள் ஒரு ஃபஸ்ட் எடுத்ததுமே ஒரு கோயில் காமிச்சிருப்பேன். அந்த கோவில் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்கே வந்து அன்னதானம் போடுவாங்க. ரொம்ப விமர்சையாக சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொரு மாதமும் அந்த அன்னதானம்ங்கிறது வந்து தவறாமல் நடந்துகிட்ருக்கு எங்கள் ஊரில். அதே மாதிரி பஞ்சாயத்து ஆஃபீஸு, பால்வாடி அப்படின்னு எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா, சாரி, இந்த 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 அழகாக அந்த பூச்செடி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும்.
எனக்கு இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு ஆசை. இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு வீட்டில் உள்ள அந்த ஒரு இது. அதே மாதிரி இங்கே தென்னை மரங்கள் நிறைய இருக்கும். நிறைய அந்த தோப்புகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த காற்றுக்கும் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் அந்த காற்றுக்கும் அந்த குளுமையான அந்த நிழலுக்கும் எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப முக்கியமாக ஸ்பெஷலாக சொல்லணும்னா எங்கள் ஊர் லைப்ரரி. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, எங்கள் ஊரில் எங்களுக்காக அவ்வளவு அழகான அமைதியான ஒரு லைப்ரரி வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தவங்க அதை வச்சுருக்காங்க. எங்கள் ஊருக்காகவும் நாம் மக்கள் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய புக்ஸ் அதில் இருக்கும். எனக்கு பொதுவாக புக்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முதல்ல வந்து மேரேஜுக்கு முன்னாடி உச்சப்பள்ளியில் வேலை பார்த்தனால நான் அப்பப்போ அங்கேயே எடுத்து படிச்சுக்குவேன் லைப்ரரியில். இங்கே வந்த பிறகு வேலையும் விட்ட பிறகு அதை போய் எடுக்கிறதுக்காகவும் திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறதுக்காகவும் நம்ம போகணும் குறிப்பிட்ட டைமிங்கில் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது வந்து காலையில் பத்து ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த லைப்ரரி ஓப்பனிங்கில் இருக்கும். நம்ம என்ன புக்கு தேவையோ அங்கே வந்து அழகாக எடுத்து நம்ம படிச்சுக்கிறலாம். இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சின்ன கிராமத்தில் எல்லா வசதிகளையுமே எங்களுக்காக கொண்டுட்டு வந்து சூப்பராக நிர்வாகம் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறந்தது வேறு ஊர், வளர்ந்தது வேறு ஊர். இருந்தாலும் கல்யாணம் பண்ணி வந்தது தான் இங்கே. அந்த ரெண்டு இடத்துல நான் இருந்துட்டு வந்தாலும் எனக்கு இந்த கல்யாணம் பண்ணி வந்த எங்கள் ஊர் ரொம்ப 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 பிடிக்கும். எல்லா விஷயத்துலையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே இப்போ அனுபவித்து வாழ்ந்துகிட்ருக்கேன் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசித்து ஒன்று ஒன்றுமே பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட விநாயகர் சதுர்த்தி ஃபங்க்ஷன் தான். மொளைக்கட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இது வந்து விநாயகர் கரைக்கு கொண்டுட்டு போனப்போ எடுத்த வீடியோஸ். நாங்கள் முளைக்கட்டுக்காக செட் சாரீ கட்டியிருந்தோம் பார்த்திங்களா, அதே மாதிரி இப்போயும் அந்த சாரீ கட்டிட்டு ஊர்வலமாக அழகாக கரைக்கிறதுக்காக கொண்டுட்டு போனோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பொன்னாடை போத்துனாங்க. அப்புறம் அந்த குட்டி பசங்களுக்கு எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த காவி துண்டு, அது கொடுத்து அந்த ஆடும்போது அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக அந்த துண்டெல்லாம் கொடுத்தாங்க.
அதே மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே அந்த விநாயகர் சதுர்த்தி அப்போ மதிய டயத்தில் சூப்பரான அன்னதானம் வந்து வைப்பாங்க. நாங்கள் அன்னைக்குன்னு சமைக்கவே மாட்டோம். அங்கேயே வந்து சாப்பாடெல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த தடவை அன்னைக்குன்னு முகூர்த்த நாள், உள்ளூருக்குள்ளேயே ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் இருந்தனால மதியம் அங்கே சாப்பிட்டோம் எல்லாருமே. நைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பரோட்டா, இடியப்பம், இட்லி அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி விநாயகரை கரைச்சிட்டு நைட்டு வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கெல்லாம் வந்தோம். அவங்க எப்படி யோசித்து ச செய்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப எங்கள் ஊரில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மதியம் நம்ம செய்யலை, செய்ய வாய்ப்பில்லை, ஃபங்க்ஷன் இருக்குது வேணாம் அப்படின்னு நினைக்காம சரி பரவாயில்ல நைட்டுக்கு வந்து அவங்க சமைக்க தானே செய்யணும், அதை எல்லாருமே இங்கே சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு நினச்சி அந்த பண்ணுற விஷயங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா உடனே அந்த மன்றங்கள் எல்லாம் சேர்ந்து ஊரில் உள்ள முக்கியமானவங்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து எதையுமே எதிர்பார்க்காம செய்யக்கூடிய உதவிகள்லாம் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நானே பெருமைப்படுத்திக்கிற மாதிரி நானே எங்கள் ஊரை பற்றி நான் பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னு இல்லை. என்ன தான் இருந்தாலும் நான் இந்த ஊருக்கு வந்து வந்தவ தான் கல்யாணம் பண்ணி. நான் இந்த இடத்துல பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னா அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய எங்கள் ஊர் என்றைக்குமே இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் எப்போவுமே கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். அதே மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா படித்தவங்க தான் இருப்பாங்க, நல்ல ஒரு வேலையில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் வெளியே காட்டிக்காமல் அவங்களோட தோட்டம், எல்லாருக்குமே மேக்ஸிமம் தோப்பு இருக்கும், தென்னந்தோப்பு, மாடு வச்சுருப்பாங்க, ஆடு வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையும் அவங்களே அவ்வளோ அழகாக பார்த்துக்குவாங்க. அந்த தோப்புகளில் வாய்க்கால் பிடிக்கிறதும் சரி, தண்ணி பாய்ச்சறதும் சரி, அந்த மாதிரி அந்தந்த வேலைகளை அவங்களே சூப்பராக பார்த்துக்குவாங்க. இப்போ பார்க்குற பிள்ளையார் வந்து நம்ம வீட்டு பிள்ளையார், நான் செஞ்ச பிள்ளையார் எப்படி இருக்காங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வருஷம் செய்யலை, இது போன வருஷம் நம்ம வீட்டில் செஞ்ச விநாயகர். எவ்வளோ அழகாக ஜம்முன்னு உட்காந்துருக்கிறாருன்னு பாருங்கள். அதே மாதிரி சொல்லணுன்னா நிறைய மகளிர் மன்றங்கள், இளைஞர் மன்றங்கள், முதியோர் மன்றங்கள், விவசாய மன்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களுமே வந்து நிறைய எங்கள் ஊரில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இது மூலமாக நிறைய சேமிப்பு பழக்கங்களும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்காக நமக்கு ஏதாவது பண தேவைகள்னால் அதிலேயே வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் சரின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளவு அன்பாக ஒற்றுமையாக பார்த்து. அது மாதிரி விநாயகர் சதுர்த்தி, முளைக்கட்டு, சுமங்கலி பூஜைன்னு என்னென்ன திருவிழாக்கள் இருக்கோ அதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற விதமும் சூப்பராக இருக்கும்.
இன்னொரு விதத்தில் சொல்லணும்னா, இப்போ கூட ஒரு ஆதார் அப்டேட் வந்துருந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கு கூட சின்னதாக நாங்களே எங்கள் ஊருக்குள்ள அந்த விஷயத்தை வந்து ஃப்ரீயாக ஒரு சின்ன முகாம் மாதிரி போட்டு எங்களுக்குள்ளே நாங்களே வந்து அதை அப்டேட் பண்ணி ஃப்ரீயாகவும் செஞ்சு கொடுத்தோம். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அன்பும் ஒற்றுமையும் இதை விட இன்னும் மென்மேலும் அதிகமாக எப்போவுமே நிலச்சிருக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல நான் மனசார சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.